கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம்
பௌஷ மாசம் புனர்வசு தை
பன்னிரெண்டாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து ஹேமந்த ரித்து. முன்பனி அயனம்
உத்தராயணம்.
சூரியோதயம் காலை
ஆறு முப்பத்தி ஆறு,
சூரியாஸ்தமனம் மாலை ஆறு ஏழு. திதி சுக்லபக்ஷ அஷ்டமி இரவு ஒன்பது பதினெட்டு வரை. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் அஸ்வினி பிற்பகல் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு வரை. அதன் பின்னர் பரணி. யோகம் சாத்தியம் காலை ஒன்பது பதினொன்று வரை. அதன் பின்னர் சுபம். காலை ஆறு பத்தொன்பது வரை. அதன் பின்னர் சுப்ரம். கரணம் பத்திரை காலை பத்து பதினேழு வரை. அதன் பின்னர் பவம். இரவு ஒன்பது பதினெட்டு வரை. அதன் பின்னர் பாலவம். வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை
ஐந்து இருபத்தி ஒன்று முதல் ஆறு முப்பத்தி ஆறு வரை.
மாலை சந்தியா நேரம் மாலை
ஆறு ஏழு முதல் ஏழு இருபத்தி இரண்டு வரை.
சுபமான காலம்
அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு நாற்பத்தி நான்கு வரை.
அமிர்த காலம் காலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஏழு பதினொன்று வரை. அதன் பின்னர் காலை ஆறு முப்பத்தி ஏழு முதல் எட்டு எட்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை ஐந்து மூன்று முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
இரண்டு பதினேழு முதல் மூன்று மூன்று வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
ஆறு ஐந்து முதல் ஆறு முப்பது வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
பதினொன்று ஐம்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு நாற்பத்தி ஆறு வரை. சூரிய ராசி சூரியன் மகர ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மேஷம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை எட்டு ஐந்து முதல் ஒன்பது முப்பது வரை. யமகண்டம் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்று வரை. குளிகை பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஆறு முதல் மூன்று பன்னிரண்டு வரை.
திங்கட்கிழமை வாரசூலை கிழக்கு மற்றும் தென்மேற்கு, எட்டு நாழிகை. பரிகாரம் தயிர். திங்கட்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குருஹோரை, காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குருஹோரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: நகை வாங்க, ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள். திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே.
उत्तरायणे हेमन्तऋतौ மகர மாசே.
शुक्लपक्षे அஷ்டம்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் நவம்யாம் வாசர இந்து வாசர யுக்தாயாம் அஸ்வினி நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் அபபரணி சாத்திய நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சுப பத்ர நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பவ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.